sundakai குழம்பு நல்லா டேஸ்ட்டாக கசப்பு இல்லாமல் ஹோட்டல் ஸ்டைல் எப்படி செய்ய பார்க்கலாமா? சுண்டைக்காவை காம்பு நீக்கிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 பழுத்த தக்காளி, ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சதை சேர்த்துட்டு அது கூட 10 பல் பூண்டு சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வச்சிருக்க சுண்டைக்காவை எடுத்து அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் சேர்த்து நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க சுண்டைக்காவை. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும். எண்ணெல்லாம் பிரிஞ்சு வரணும். கடைசியாக இறக்க போகும்போது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து இறக்குங்க. டேஸ்ட்டாக வேற லெவலில் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோட போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்க.